அன்பார்ந்த பாட்டாளி சொந்தங்களே, இப்பொழுது நாம் மாநாட்டு பந்தலில் இருக்கிறோம். மாநாட்டு ஏற்பாடுகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணியின் மாநில செயலாளர் PV Senthil அவர்களிடம் கருத்து கேட்கிறோம். வணக்கம். மாநாட்டு பந்தல் ஏற்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை சற்று விளக்குங்கள்.
அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் பாட்டாளி சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க உழவர் பேரியக்க மாநாடு இன்று ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையிலே மாலை 4 மணி அளவிலே மிக சிறப்பாக தொடங்க இருக்கிறது. இந்த விழாவிலே விவசாயிகளுடைய பாதுகாவலர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் 108 நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், தமிழகத்தில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னணி தலைவர்களும் விவசாய பெருமக்களும் கலந்து கொண்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு இன்று மாலை 4 மணி அளவிலே தொடங்கியிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் இருக்கைகளிலே இருந்து மின் விளக்குகளால் இன்றைக்கு இது போன்ற ஒரு மாநாடு திருவண்ணாமலையிலே யாரும் நடத்தவில்லை என்று சொல்கிற வகையிலே அனைத்து ஏற்பாடுகளையும் இன்றைக்கு சிறப்பான முறையிலே இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகை தருகிற விவசாய பெருமக்களை வரவேற்கும் விதமாக பதாகைகள், இருக்கைகள், மின் விளக்குகளால் இன்றைக்கு இந்த மாநாட்டு அரங்கமே ஜொலிக்கிறது. தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள், பத்திரிகையாளர்கள் அமர்வதற்கு இருக்கைகள், அத்தனை வசதிகளும் இங்கே சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை மாநாடாக இந்த மாநாடு அமையிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம், இன்றைக்கு தமிழகத்திலே புயலால் பாதிக்கப்பட்டு விவசாய பெருமக்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். விவசாயிகளுடைய நெல், கரும்பு, வாழை அத்தனையும் இந்த புயலால் பாதிக்கப்பட்டு விட்டது. இந்த மாநாட்டு திடலில் விவசாயிகளுக்காக பாடுபட்ட நம்மாழ்வாருடைய பேனர், நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள், சின்னையா அவர்கள், விவசாய சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் அவர்களுடைய பேனர்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. வருகை தருவர்கள் அனைவருக்கும் இருக்கைகள், குடிநீர் வசதி அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு. விவசாயிகளுக்கு புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசையும் மாநில அரசையும் வலியுறுத்துகிற மாநாடாக இந்த மாநாடு அமையிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயிகளை கடவுளாக மதிக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரே தலைவர் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்றைக்கு விவசாயிகளுடைய பெருமக்களுக்காக இரவு பகல் என்று பாராமல் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் இயக்கம் நம்முடைய உழவர் பேரியக்கம். இதற்கு உண்டான ஏற்பாடுகளை உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் ஆலைமணி அவர்களும், செயலாளர் அண்ணன் வேலுச்சாமி அவர்களும், இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் கணேஷ்குமார், வேலாயுதம், பக்தா, பாண்டியன் போன்றவர்களெல்லாம் இங்கேயே முகாமிட்டு இரவு பகல் என்று பாராமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் வரவேற்க விதமாக அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, விவசாய பெருமக்களுக்காக இன்றைக்கு செயல்படுகிற ஒரே இயக்கம் நம்முடைய உழவர் பேரியக்கம். இலவச மின்சாரம் ரத்து செய்யப்பட்ட காலகட்டாயத்திலே கூட நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தூக்கு கயிறு போராட்டத்தை நடத்தி ரத்து செய்யப்பட்ட இலவச மின்சாரத்தை மீண்டும் பெற்றுத்தந்த பெருமைக்கு சொந்தக்காரர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதை நினைவு கூர்ந்து, விவசாயிகளுடைய நலன்களுக்காக பாடுபடுகிற ஒரே இயக்கம் நம்முடைய மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆகவே விவசாய பெருமக்களே, இன்று மாலை நடைபெற இருக்கிற இந்த மாநாட்டிற்கு உங்களை அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம்.